Hi hello எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel. Priyanka Nalkari தமிழில் சன் டிவியில் ரோஜா அப்படின்ற ஒரு சீரியல், அந்த சீரியல் பட்டையை பிச்சுக்கிட்டு போச்சுங்க. அதில் லீட் ரோல் நடித்து பயங்கர ஃபேமஸ் ஆனவங்க தான் இந்த priyanka nalkari. லைஃப்பில் நிறைய கஷ்டங்களை பார்த்துட்டாங்க. ஃபாரினில் மாப்பிள்ளை கல்யாணம் ஆச்சு, சீக்கிரமாகவே டிவோர்ஸும் ஆகிடுச்சு, தனியாக வாழ்ந்தாங்க. இப்போ வந்துட்டு தனியாக தான் வாழ்ந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. மறுபடியும் சீரியல் வாய்ப்புக்காக ரொம்பவே வெயிட் பண்ணி வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்பப்போ சீரியல் நடிகைகளுக்கு ஏதாவது பிரச்சனைனா வாய்ஸ் அவுட் பண்ணுவாங்க. இப்போது அந்த சீரியல், அதாவது ரோஜா சீரியலை பொறுத்த வரைக்கும் பயங்கர ஃபேமிலியான ஒரு நடிகையாக நடிச்சிருந்தாங்க. பட் இப்போ அவங்களுடைய சமூக வலைத்தளத்தில் பார்த்தா ரொம்பவே உச்சகட்ட கவர்ச்சி நடிகையாகவே மாறிட்டாங்க. அவங்க வெளியிட்ட வீடியோக்களாக இருக்கட்டும் இல்லை புகைப்படங்களாக இருக்கட்டும், ஏதோ ஒரு சீரியல் நடிகை மாதிரியே கிடையாது, சினிமா நடிகை மாதிரி இருக்குது. அந்த அளவுக்கு கவர்ச்சியாக மாறிட்டாங்க. ஸோ இதன் மூலமாக சீரியல் வாய்ப்புக்கு வந்துட்டு ட்ரை பண்ணி வந்துட்டு இருக்காங்கன்றது ரொம்ப நல்லா தெரியுது. இவங்க ஏற்கனவே சினிமாவுக்கு போயிருக்காங்க. ரொம்ப குள்ளமாக அந்த காரணத்தினால சினிமாவில் இவங்களை சேர்த்துக்கல அப்படின்ற காரணத்தினால தான் நான் சீரியலுக்கு வந்தேன்னு சொல்லிட்டு ஓப்பனாக சொல்லியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இவ்வளோ கவர்ச்சி சீரியலுக்கு தேவையா அப்படின்றது தெரியல. சினிமாவுக்கு தேவைப்படலாம், பட் சீரியலுக்கு இவ்வளோ கவர்ச்சி தேவைப்படாது அப்படின்றது தான் என்னுடைய கருத்து. இருந்தாலும் கவர்ச்சி வீடியோக்களையும் புகைப்படங்களும் ரெகுலராக போட்டு வந்துகிட்டு இருக்காங்க. எந்த காரணம்னு எனக்கும் தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சிக்ஸ்டி செகண்ட் சேனலை